சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் உள்ள அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய குருவையும் அன்னை வாராகி தேவியையும் வணங்கி, அன்பு நேயர்களே, சுக்கிரனுடைய பெயர்ச்சி. பொதுவாக சுக்கிரன் வந்து மாத கிரகம் தான், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். செவ்வாயாவது நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒன்றரை மாதத்துக்கு ஒரு வாட்டி, சுக்கிரனுக்கு அதை விட குறைவு தான். ஆனாலுமே கூட இந்த முறை, அதாவது இருபத்தி அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முறை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய வீட்டில், தனக்கு பிடித்தமான புதனுடைய வீட்டில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ கன்னிக்கு வரக்கூடிய சுக்கிரனால் பனிரெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஆராய்ச்சி. இதில் எந்த ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும், எந்த ராசி அன்பர்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் அல்லது ஒரு வரமா வருமானம் இல்லை ஏதேனும் ஒரு சின்ன சேஞ்சஸ், சிறு சிறு மாற்றங்கள் இது ஏதாவது நடக்குமா அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அதையே ஒரு பதிவாக கொடுப்போம் என்று சொல்லி இந்த இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை சுக்கிரன் கன்னியில் இருக்கிறார். சரி, அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களே. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி, ஏன்னா அந்த சுக்கிரன் பொறுத்தவரையிலும் இரண்டு பாவங்களை பெற்றிருக்கிறார். எப்படி? மிதுனத்திற்கு ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடையவராக போயிட்டாரு. அஞ்சு பன்னெண்டுக்கு உடையவராக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் புதனுடைய மிதுன ராசி அதிபதியாகிய புதனுடைய இன்னொரு வீடாக இருக்கக்கூடிய முதல் இரண்டாவது கேந்திரத்தில் இரண்டாவது கேந்திரத்திலே கன்னி ராசியில் அமைகிறார். இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டாக்கா, ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது. பன்னெண்டாம் அதிபதி கேந்திரஸ்தானம் ஏறுவது சிறப்பில்லை. ஆனால் அதே சமயம் ஐந்தாம் அதிபதி கேந்திரஸ்தானம் ஏறுவது சிறப்பு.
அஞ்சுக்குடையவனாக அமைந்து அந்த அஞ்சுக்குடையவன் நாளிலே சுகஸ்தானத்திலே, அதுவும் உங்கள் ராசி அதிபதியுடைய சொந்த வீட்டில் உட்காரும்போது உங்கள் ராசிநாதனும் அங்கே கூட இருக்கும் பொழுது என்ன ஆகுதுங்க? பலம் அதிகரிக்கும். மிதுன ராசி என்பர்களே, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டங்களாக இருக்கும். நிறைய ஊர் சுற்றக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வெளி ஊர் அல்லது வெளிநாடு, வாகன போக்குவரத்து, ஸோ வெளியில் போயிட்டு வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட் அதிகமாக செய்யக்கூடிய காலகட்டங்களாக அமையும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதுசாக வீடு மனை வாங்குவது, வீடு கட்டுறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது, பெண் பார்ப்பது அல்லது ஜாதக பொருத்தம் பார்ப்பது, ஆலயங்கள் வழிபாடுகள் செய்வது போன்ற மங்கள விசேஷங்கள் எல்லாம் கைகூடும் விதமாக மங்கள விசேஷங்கள் எல்லாம் செய்யக்கூடிய நாளாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.